நீர்வழிப்படும் என்ற நாவலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பாராட்டு விழா இது. முதலில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக எழுதி கொண்டிருக்கிற ஒரு தேவி பாரதி, அதற்கான அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கவில்லை என்கிற வருத்தம் அவருக்கு இருப்பதை விட நண்பர்களான எங்களுக்கு அதிகமாக இருக்கு. இந்த விருதின் மூலம் அவருக்கு இன்னும் பல அங்கீகாரங்கள் வந்து சேர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். தேவி பாரதி எனக்கு ஒரு நாற்பது ஆண்டு கால நண்பர். இந்த நட்புக்கு வந்து ஆதாரம் வந்து இலக்கியம்தான். நான் அடிப்படையாக நம்புவது இலக்கியத்தினால வேறு ஏதாவது சாதிக்க முடியுமா முடியாதா என்பது பற்றிய கேள்விகளை புறந்தள்ளிவிட்டு குறைந்தபட்சம் நட்பையும் சக நல்லிணக்கத்தையும் இலக்கியத்தின் மூலம் சாதிக்க முடியும் என்று நம்புகிறவர். அந்த நம்பிக்கையில் ஒரு உதாரணம் வந்து தேவி பாரதியுடனான என்னுடைய நட்பு. அது சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். முதல் கவிதை தொகுப்பு கோடைகால குறிப்புகள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. அப்பெல்லாம் வந்து எந்த பப்ளிஷரும் கவிதை போட மாட்டாங்க, இப்பவும் போட மாட்டாங்க. அதனால் நாம வந்து காசு சேர்த்து நண்பர்களுடைய உதவியோடு அந்த புத்தகத்தை வந்து வெளியிடணும். அப்படி வெளியான புத்தகம் தான் அது. அதிர்ஷ்டவசமாகவோ துரதிருஷ்டவசமாகவோ அந்த தொகுப்புக்கு வந்து மிக நல்ல வரவேற்புரையெல்லாம் வரவேற்புலாம் கிடைச்சது. பிரதிகள் வந்து சற்று வேகமாகவே விற்பனையானது. வெறும் இருபது கவிதைகள் உள்ள ஒரு தொகுப்பு. நானும் வந்து அவ்வளவு அறிமுகமான நபர் இல்லை, இருந்தும் அந்த தொகுப்பு வந்து ஒரு வெற்றிகரமான தொகுப்பாக மாறியது. ஆனால் பத்திரிகையில் வந்து ரெண்டு மூணு விமர்சனங்களை தவிர அதை பற்றி வேறு எதுவும் கவனப்படுத்தல்கள் வந்து இருக்கவில்லை. அந்த புத்தகத்துக்கு நடந்த ஒரே ஒரு கூட்டம் வந்து ஈரோட்டில் நடந்தது தான். விடியல் அமைப்பின் சார்பாக நண்பர்கள் சேர்ந்து அந்த கூட்டத்தை வந்து நடத்தினாங்க.
நானும் இங்கேருந்து புறப்பட்டு ஈரோடுக்கு போய் சேர்ந்தேன். ஒரு பள்ளியில், கலைமகள் பள்ளின்னு நினைக்கிறேன், அந்த பள்ளியில் மாலை நேரத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. இது மாதிரியான ஒரு அரங்கில் ஒரு இருபது இருபத்தைந்து பேர் கூடியிருந்தாங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. நாமும் வந்து ஒரு கவிஞன் ஆகிட்டோம், இருபத்தஞ்சி பேர் ஒத்துக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க இல்லையா அப்படிங்கிற சந்தோஷம். அங்கே வந்து ஒரு நான்கு கட்டுரைகள் வந்து படிக்கப்பட்டது. இந்த நான்கு கட்டுரைகளும் வெவ்வேறு கோணங்களில் எழுதப்பட்டு படிக்கப்பட்ட கட்டுரைகள். ஒரு முதல் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற ஒரு கவிஞனுக்கு, இளங்கவிஞனுக்கு மிகுந்த உற்சாகத்தை தரக்கூடிய செய்தி அது. ஆனால் கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரகசியம் தெரிஞ்சது. அந்த நாலு கட்டுரையையும் ஒருத்தர் தான் எழுதியிருக்கார், நாலு பேர் படித்தாங்க. அந்த நாலு கட்டுரையை எழுதின ஒரே நபர் நண்பர் தேவி பாரதி தான். தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அவருடைய கவிதை தொகுப்பு ஒன்று வெளிவந்தது, கண் விழித்த மறுநாள் அப்படிங்கிற தலைப்பில். அது அப்போது நான் குங்குமம் பத்திரிகையினுடைய பொறுப்பாசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அதை அனுப்பிட்டு வந்து ஒரு கூடவே ஒரு கடிதமும் எழுதியிருந்தார். அவருக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல, இதில் ஏதாவது கவிதையை போட முடியுமா அப்படின்னு. ஏதோ ஒரு கவிதையை வந்து வெளியிட்டேன் என்பது என்னுடைய ஞாபகம், எந்த கவிதைன்னு வந்து தெரியல. இப்படி தான் இந்த நட்பு தொடர்ந்து வளர்ந்து வந்தது. இதற்கு நடுவில் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எங்களையெல்லாம் வளர்த்து ஆளாக்கியவர் என்று நான் நம்புகிற கோவை ஞானி அவர்களுடைய வீட்டில் இருந்தபோது அவர் ஒரு கதையை கொடுத்து வந்து படிக்க சொன்னார். நிகழ் பத்திரிகைக்காக வந்திருந்த கதை அது. அந்த கதையை படித்து முடித்த போது பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அப்படியான ஒரு கதையை அந்த எழுத்தாளர் எழுதியிருக்கக்கூடும் என்று நம்பவே முடியாத மாதிரியான ஒரு கதை. பலி என்பது அதன் தலைப்பு. அதை எழுதியவர் தேவி பாரதி. அது தமிழ் இலக்கிய உலகத்தில் வந்து பெரிய விவாதங்களை எழுப்பிய ஒரு கதை. அதிலிருந்து அவருடைய சிறுகதை தான் வந்து அவருடைய ஊடகம் என்று அவர் தெரிந்து கொண்டார் என்று நினைக்கிறேன். கவிதையை விட்டுட்டார். அதுக்காக வந்து அவருக்கு இப்போது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தொடர்ந்து இருக்கிற ஆண்டுகளில் ஏழு ஆண்டுகள் வந்து தேவி பாரதி காலச்சுவடு பத்திரிகையினுடைய பொறுப்பாசிரியராக இருந்திருக்கார். அது அவருக்கு பொ பொற்காலமானு எனக்கு தெரியலை, ஆனால் எனக்கு அது பொற்காலம். ஏன்னா எல்லா இதழ்களையும் எழுதுறதுக்கு வந்து என்னை நிர்பந்தித்திருக்கிறார் எல்லா வகையிலையும்.
என்னை அழைக்கிறது அல்லது நான் அவரை அழைக்கிறது. தலைவர் ரவிசங்கர் இறந்து போயிட்டார், ஒரு அஞ்சலி கட்டுரை அப்படின்னு சொல்லுவார். வேறு யாராவது இறந்து போயிட்டார், அவருக்கு ஒரு அஞ்சலி கட்டுரை அப்படின்னு சொல்லுவார். இவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கு, அதுக்கு ஒரு கட்டுரை எழுத முடியுமா என்று கேட்பார். இதெல்லாமே வந்து என்னை உற்சாகப்படுத்தி தொடர்ந்து எழுத வைத்தது. அதற்கான நன்றி தெரிவிக்கும் சந்தர்ப்பமாகவும் இதை பயன்படுத்துகிறேன். அதற்காக அவருக்கு நன்றி. தேவி பாரதியினுடைய நாவல்கள் நான்கு நாவல்கள் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்கு. எல்லாமே நா என்கிற எழுத்துல தான் வந்து தொடங்குது. நிழலின் தனிமை, நடராஜ் மகராஜ், நீர்வழிப்படும், நொய்யல். ரெண்டு சிறுகதை தொகுப்புகள் வந்திருக்கு, ஒரு குறுநாவல் தொகுப்பும். ஆக இதில் ஒரு நாவலுக்கும் ஒரு சிறுகதை குறுநாவல் தொகுப்புக்கும் வந்து முன்னுரை எழுதுகிற வாய்ப்பு வந்து எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் எழுதின நல்ல முன்னுரைகளில் ஒன்று அப்படிங்கிறது வந்து நடராஜ் மகாராஜுக்கு எழுதினோம், பிறகு ஒரு இரவு என்கிற தொகுப்புக்கு எழுதினதும் என்று எனக்கு என்கிற தகவல் வந்து எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நிழலின் தனிமை வந்து அவர் லேடிக் ஹவுஸ் அப்படிங்கிற எழுத்தாளர் உறைவிட முகாமில் அமெரிக்காவில் இருக்கிறதுல வந்து எழுதினார். அங்கே போயிருக்கார், எழுத போகிறாருன்னு என்ன தெரியும். திடீர்னு ஒரு நாள் நள்ளிரவு ரெண்டு மணி தாண்டின நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. ஏன்னா அங்கே வந்து பகல் அல்லது மாலை. இவர் வந்து எழுதி முடித்த உற்சாகத்தில் வந்து ஃபோன் பண்ணி, தலைவரே நாவல் எழுதி முடிச்சுட்டேன், மெயில் அனுப்பியிருக்கேன், அதை படிச்சுட்டு சொல்லுங்க அப்படின்னு. ரெண்டு மணிக்கு மேலே வந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணி இப்படி வற்புறுத்தினதுக்கப்புறம் வந்து தூக்கம் வருமா என்ன? அன்னைய தூக்கம் போச்சு. அதுக்கப்புறம் வந்து படிக்க ஆரம்பிச்சு அன்று காலை பெரும்பாலும் ஒரு பத்து மணிக்கு முன்னால் அந்த நாவலை படித்து முடிச்சேன். அவர் எனக்கு பண்ணின துரோகத்தை நான் அவருக்கு பண்ணக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அவருக்கு பகலாக இருக்கிற போது நான் வந்து கூப்பிட்டு சொன்னேன். ஏன்னா எனக்கு அது இரவு. அந்த நாவல் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப முக்கியமான நாவல் தமிழில் என்கிற மாதிரியான வார்த்தைகளை வந்து சொன்னேன். அதை சொல்லும் போதே நான் ஒரு கதையை சொன்னேன். அவர் இப்போ மறந்துருப்பார்னு நினைக்கிறேன். மிக புகழ்பெற்ற எழுத்தாளரான ரஷ்ய எழுத்தாளரான தாஸ்தயேவ்ஸ்கி முதல் நாவல் ஒன்று எழுதினார், புவர் ஃபோக்கன், பஞ்சையர் என்கிற பேரில் தமிழில் வந்திருக்கு. அந்த நாவலை வந்து பப்ளிஷரும் விமர்சகருமான விசாரியன் பெலின்ஸ்கி அப்படிங்கிறவர்கிட்ட வந்து படிக்க கொடுத்தாங்க.
அவரும் இதே மாதிரி ஒரே இரவில் அந்த நாவலை படிச்சுட்டு இந்த ஆளை தேடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தாஸ்தாவ்ஸ்கியை தேடி வந்து அந்த நாவலை பற்றி வந்து சாகித்து பேசினார். அதற்கு பிறகுதான் அந்த நாவல் வந்து அச்சுக்கு போனது. தேவி பாரதி தாஸ்தாவ்ஸ்கி இல்லைன்னு நான் நம்புகிறேன். அப்படி சொன்னால் வந்து எங்களுடைய நண்பரான குப்புசாமி வந்து சண்டைக்கு வருவார் அப்படின்னு தெரியும். ஏன்னா அவர் வந்து தமிழின் தாஸ்தாவ்ஸ்கி அப்படின்னு வந்து தேவி பாரதிக்கு வந்து ஒரு அடைமொழியை வந்து கொடுத்துருக்கார். நான் பெலின்ஸ்கி இல்லைன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஆனால் அந்த கதை வந்து இந்த சம்பவத்தோடு வந்து பொருந்தி போனது. அது மிகவும் மகிழ்ச்சியான அனுபவம். இலக்கியம் வந்து இந்த மாதிரியான மகிழ்ச்சியான சில தருணங்களை தரும் என்பதனால தான் தொடர்ந்து அதில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். இந்த நாலு நாவல்களில் ஒரு நாவலுக்கும் ஒரு கதை தொகுதிக்கும் வந்து முன்னுரை எழுதியிருக்கிறேன். அது நல்வாய்ப்பு. ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு சமர்ப்பணமும் செய்திருக்கிறார். இவை எல்லாமே வந்து இலக்கியம் சாதித்து தரக்கூடிய காரியங்கள். அவருடைய படைப்புகள் பற்றி வந்து நண்பர்கள் கோபாலும் மோகனரங்கனும் வாசகர் அகிலாவும் பேசுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை அவருடைய படைப்புகளின் மையமாக நான் காண்பது அறச்சிக்கல்கள் மீதான படைப்பியல் விவாதமே அவருடைய படைப்புகளின் மையம் என்று நான் நினைக்கிறேன். அவருடைய முதன்மையான கவனம் வந்து கவிந்திருப்பது இந்த மனித செயல்பாடுகள் அதனுடைய அறத்தின் மீதுதான். அதை நியாயம், அநியாயம், நன்மை, தீமை, ஏற்றுக்கொள்ள தகுந்தது, புறக்கணிக்க வேண்டியது, இறங்குதலுக்குரியது, கொண்டாடப்பட வேண்டியது என்கிற இந்த இருமைகளை தாண்டின ஒன்றாகத்தான் வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார். அதுதான் அவருடைய படைப்பின் மையமான இழையாக வந்து நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் மனிதர்களுடைய சிக்கலை பற்றி தான் பேசுகிறது. இது எல்லா எழுத்தாளனுக்கும் பொதுவான ஒன்று. ஆனால் தேவி பாரதி எடுத்துக்கொண்ட களம் என்பது கொங்கு நாட்டின் ஒரு பகுதி, வெள்ளக்கோவில், புதுவெங்கரையாம்பாளையம் இந்த பகுதியை சார்ந்த குடிநாவிதர்களுடைய வாழ்க்கை அல்லது வேளாண் குடியினருடைய வாழ்க்கை, இதை அடிப்படையாக கொண்டுதான் வந்து பண்ணியிருக்கார். அதனுடைய சிறப்பு என்பது வந்து இந்த கிராமிய வாழ்க்கையெல்லாம் வந்து மிகச் சிறந்தது, மேன்மையானது அப்படிங்கிற ரொமான்டிசைஸ் பண்ணாம உண்மைக்கு மிக அருகில் செல்லக்கூடிய எழுத்தாக வந்து தன்னுடைய படைப்புகளை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார்கள் தான். அது முழுக்கவுமே மனித மனிதர்களுடைய சிக்கல்களை பற்றி தான் பேசுது.
அந்த உறவுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய தார்மீகமான அறம் என்ன, சமூகத்துக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன, அந்த அற சிக்கலை வந்து எப்படி தீர்ப்பது என்பதெல்லாம் தான் அவர்களுடைய அக்கறைகளாக இருந்திருக்கின்றன. நீர்வழிப்படும் நாவல் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ரெண்டு தளங்களில் வந்து அந்த நாவல் இயங்குகிறது. ஒன்று, ஒரு குடிநாவிதர் சமூகம் வந்து அதனுடைய தாழ்நிலையிலேயே ஏன் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அது எழுப்புது. இன்னொன்று, அந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற சிக்கலான உறவு வந்து ஏன் சிக்கலாகிறது அப்படிங்கிற கேள்வியையும் அது எழுப்புகிறது. இந்த ரெண்டு கேள்விக்குமான ரெண்டு இழைகளையும் திரித்து தான் வந்து அந்த இழைத்து தான் வந்து அந்த நாவலை வந்து அவர் பண்ணியிருக்கார். அதில் இருக்கிற எந்த கதாபாத்திரத்தையும் நாம் கதாபாத்திரம் என்று கருதிவிட முடியாது. ஏறத்தாழ நாம் அன்றாடம் பார்க்கிற, நம்மோடு உறவு கொள்கிற மனிதர்களாகவே இருக்கிறார்கள். அதனால்தான் காரு மாமா வந்து அவருடைய காரு மாமா மட்டும் இல்லை, என்னுடைய காரு மாமாவாகவும் ஆகிறார். அவருடைய மரணத்தில் தொடங்குகிற அந்த நாவல் அவருடைய மரணத்தில் தான் முடிகிறது. தமிழில் வெளிவந்திருக்கிற மிக முக்கியமான நாவல்களில் ஒன்றாக கருதப்பட வேண்டியது நீர்வழிப்படும். அந்த நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்திருக்கிறது என்பது அந்த நாவலின் மதிப்பை கூட்டுவதோடு அந்த விருதுக்கும் இன்னொரு மாற்று சேர்க்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன். இதெல்லாம் தேவி பாரதிக்கு வந்து மிகுந்த மகிழ்ச்சியை தந்திருக்கும், தருகிறது என்று நம்புகிறேன். ஏன்னா எழுத்தை பற்றி மிக தீவிரமாக வந்து யோசிக்கிற, அதற்காக வந்து தன்னை உருக்கி வார்த்து கொள்ளுகிற ஒரு நபர் அவர் அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் தெரியும். நொய்யல்ங்கிற நாவலை வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா எழுதி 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 தான் வந்து அது கடைசியான வடிவத்துக்கு வந்திருக்கார். இந்த நீர் வழிபடும் நாவலினுடைய இரண்டாவது பதிப்பினுடைய முன்னுரையில வந்து ஒரு விஷயத்தை வந்து எழுதுறார். இதெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு. அதனால் ஆதியாகமத்தினுடைய முதல் அத்தியாயத்தை இன்று எழுதப் போகிறேன், என்னுடன் இருங்கள், வேற என்ன சொல்ல அப்படின்னு கேட்கிறார். நாம் சொல்ல வேண்டியது, உங்களிடம் இருக்கிறோம் தேவி பாரதி. ஆதியாகமம் இன்னும் சிறப்புகளை பெற இந்த அங்கீகாரம் உங்களுக்கு வழிகாட்டட்டும். எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.